திருச்சியிலிருந்து போட்டித் தேர்வுக்கு படிப்பதற்காக பை நிறைய வாங்கி வந்த தலைகாணி சைஸ் புத்தகங்களுடன் திருவெறும்பூரில் இறங்கினாள் ஹேமா. வீட்டுக்கு போகும் வழியில் எறும்பீஸ்வரர் மலைக்கோவில் முகப்பிலிருந்த விநாயகர் கோவிலுக்கு முன் கண்மூடி பிரார்த்தித்துக் கொண்டு நின்றாள். ஒரு முதியவர் தன் பேரனிடம், அந்த போர்டில் என்ன எழுதியிருக்கு என்று கேட்டார். ஆ டு இத்த சாது ஈர்த்தி என்று எழுத்துக்கூட்டி படித்து அடுத்த சதுர்த்தி என்னைக்குன்னு எழுதி போட்டிருக்கு தாத்தா என்றான். அந்த படிக்காத முதியவரை நினைத்து வருத்தப்பட்டாள் ஹேமா. சாப்பர் பைகளில் நிறைந்திருந்த புத்தகங்களின் கனம் கைகளை அழுத்த, இத்தனை புத்தகங்களையும் இன்னும் ஒரு மாதத்திற்குள் படித்து உள்வாங்கி தேர்வில் வெற்றி பெற்று தன் மெடிசன் கனவை நிறைவேற்ற முடியுமா என்கிற பயம் ஹேமாவின் மனதை அழுத்த மனம் சோர்ந்தது ஹேமாவிற்கு. மலையை அண்ணாந்து பார்த்து மலைத்து நிற்கும் பேரனை பார்த்த அந்த பெரியவர், இலை பேராண்டி, என்னடா மலையை கண்டு மலைச்சு போய் நிற்கிறியா? பேரனின் அமைதி தாத்தாவின் கருத்தை ஏற்பதை போல இருந்தது. சோர்ந்து அமர்ந்தவன் எழும் முன்னே நடந்தவன் நெடுந்தூரம் போவான்னு சொல்லுவாங்கடா பேராண்டி. நம்மால முடியாதுன்னு நினைக்காம பளிச்சுன்னு முதல் அடியை எடுத்து முதல் படியில வச்சு ஏறத் தொடங்கு, உச்சிக்கு போயிருவ என்றார். தாத்தா இயல்பாக சொன்னது பேரனுக்குத்தான் என்றாலும் தனக்கும் சொல்வதாகப்பட்டது ஹேமாவிற்கு. தாத்தாவின் வாழ்க்கை படிப்பை நினைத்து வியந்தாள் ஹேமா.